மனோலயம் இல்லாமல் எந்த வேலையுமே நம்மளால் செய்ய முடியாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நானும் ஒரு லயமாக இருந்தால் தான் பேச முடியும். நான் பேசுகிறத நீங்கள் கேட்குறீங்கன்னா நீங்களும் என்னுடைய பேச்சில் லயமாக இருந்தால் தான் கேட்க முடியும். ஒரு கான்சன்ட்ரேஷன், மனம் ஒன்றுதல், அதுதான் வந்து மனோலயம், லயமாகுது. மனோநாசம்ங்கிறது வந்து விடுதலை. அது மனோலயம் மனோநாசம் ரெண்டும் கலந்தது தான் அந்த மனசு. இப்போ வந்து நீங்கள் நான் பேசுகிறத கவனிக்கிறீங்க, இது வந்து மனோலயம். இந்த கவனத்திலிருந்து விடுபட்டு வேற கவனத்துக்கு மாறுறீங்கல்ல, அந்த மாறக்கூடியது வந்து மனோநாசம். இந்த மனோநாசம் தான் விடுதலையே. ஆன்மீகத்தினுடைய உச்சம் இந்த மனோநாசம் தான். நம்மளை எல்லா பிரச்சனையிலிருந்து விடுவித்து நம்மளை வந்து நல்லபடியாக வச்சிருக்கிறதே இந்த மனோநாசம் தான். மனோலயம் ரொம்ப முக்கியம். எதுக்கு? புறத்துக்கு. மனோநாசம் வந்து எதுக்கு முக்கியம்னா அகத்துக்கு ரொம்ப முக்கியம். மனோநாசங்கிறது இயற்கையாக நடந்துகிட்டே இருக்கு. தியானம் என்பது மனோலயம், விடுதலை என்பது மனோநாசம். தியானத்தின் மூலம் நாம் விடுதலை அடையவே முடியாது. தியானம்ங்கிறது ஒரு வேலைக்கு வேணால் உதவலாமே தவிர விடுதலைக்கு உதவவே உதவாது. அதனால தான் வந்து தியானம் ஒருபோதும் ஞானத்துக்கு உதவாது அப்படிங்கிறனால தான் தியானத்தை விடு ஞானத்தை பெறுன்னு போட்டிருக்காங்க. அந்த புக்குள்ள வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த புக்கை வாங்கி படிக்கிறது வந்து இந்த கோணத்தில் புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். தியானத்தை விடு ஞானத்தை பெறுங்கிற புக்கை படிங்க. இது கவலை திரு சொல்லிட்டேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கர்மான்னு ஒன்றை பற்றி ஆன்மீகத்தில் நிறைய பேசுகிறாங்க. இப்போ எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடந்துச்சு, நான் நான் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம், எனக்கு ஏன் கஷ்டம் வருது, இன்னொருத்தருக்கு ஏன் கஷ்டம் வரல, நான் ஏன் இவ்வளோ வறுமையில் இருக்கிறேன், இவங்க ஏன் வெல்த்தியாக இருக்காங்க, எனக்கு சூழ்நிலை ஏன் அப்படி இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த karma பற்றி தான் சொல்லுவாங்க. நீ karma வை பற்றி karma தத்துவம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இதுவரை வந்து karma வை பற்றி பேசி பிரச்சனையில் மாட்டினவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக karma பற்றி பேசி ஒருத்தங்க பிரச்சனையில் மாட்டிட்டாங்க. உண்மையில் கர்மானா என்ன? உண்மையிலே karma அப்படி தான் எல்லாம் நடக்குதா, நம்ம கையில் ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிறத அழகாக ஐயா சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீத karma, பிராரப்த karma, ஆகாமிய karma. மொத்த கர்மானா என்னன்னு கேட்டிங்கன்னா வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, karma என்பது சஞ்சீத கர்மாங்கிறது நம்ம எத்தனையோ பிறவி எடுத்து வந்திருக்கிறோம். எல்லா பிறவியினுடைய கர்ம பலன் ஒட்டுமொத்தமான பலன் வந்து சஞ்சீத கர்மான்னு சொல்றது. அதை இந்த பிறவிக்கு நமக்கு என்ன வரம் வாங்கி வந்திருக்கிறோமோ அதுக்கு பேர் வந்து பிராரப்த கர்மான்னு சொல்லுவாங்க. என் பிராரப்தம் என்னவோ அப்படிம்பாங்க சில பேர், என் பிராரப்தம் இதுதான்பா அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த பிறவிக்கான karma வந்து பிராரப்த கர்மான்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து இந்த பிறவிக்கான பிராரப்த கர்மானா ஒரு நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுக்கங்களேன், ஒரு ஜாதகத்தில் கணிச்சு உங்களுடைய கர்ம பலன்படி உங்களுக்கு இந்த துன்பம் வரும் அப்படின்னா அது கண்டிப்பாக வருமானா கிடையவே கிடையாது. அதை மாற்றக்கூடிய தன்மை ஒன்று ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் வந்து ஆகாமிய karma.
ஆகாமிய கர்மானா வேற ஒன்றும் இல்லை, புதியதாக உருவாகக்கூடிய karma. இப்போ இந்த பிறவியில் நமக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து நம்ம கர்மாவாக இருக்கும். நாம் வந்து நல்லா முயற்சி பண்ணுறோம், நல்லதே செய்கிறோம். ஆனால் மோசமான சூழ்நிலை வருதுன்னு வச்சுங்க நமக்கு. அந்த மோசமான சூழ்நிலை என்பது நம்முடைய பிராரப்த karma. அந்த மோசமான சூழ்நிலையில் நம்ம எப்படி செயல்படுறோன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது நமக்கு சுதந்திரமாக தான் இருக்குது. நீங்கள் நல்லதாகவும் செயல்படலாம், கெட்டதாகவும் செயல்படலாம். புதுசாக செய்கிற நீங்கள் உங்களுடைய செயல் வந்து உங்கள் சுதந்திரத்தில் தான் செய்கிறீங்களே தவிர கட்டுப்பாட்டில் செய்யலை. உங்கள் சுதந்திரமாக செய்யக்கூடிய இந்த செயலுக்கு பேர் வந்து ஆகாமிய கர்மான்னு பேர். இந்த ஆகாமிய கர்மாவை வந்து நம்ம நல்லதாகவும் செய்யலாம், கெட்டதாகவும் செய்யலாம் சொன்னோம் பார்த்தீங்களா. காமிய கர்மாவாகவும் பண்ணலாம், நிஷ்காமிய கர்மாவாகவும் பண்ணலாம். அது என்ன காமிய karma நிஷ்காமிய கர்மானா, காமிய karma அப்படிங்கிறது வந்து இச்சைக்குட்பட்ட செயல். எனக்கு ஒரு பலன் கருதியே ஒரு வேலை செய்கிறேன், இந்த இந்த இதை செஞ்சால் இந்த பலன் எனக்கு கிடைக்கும், என்னுடைய லாபம் நிறையா வரும், இதை பண்ணால் எனக்கு வந்து இந்த அளவு பெனிஃபிட் இருக்குன்னு செய்யக்கூடியது எல்லாமே வந்து காமிய karma. நிஷ்காமிய கர்மாங்கிறது வந்து ஒரு தன்னலமற்ற, எனக்கு இந்த பெனிஃபிட் வருங்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் இது இது எல்லாருக்கும் பொதுவாக நல்லது, நல்ல விஷயம், இதை நம்ம செய்வோம், ஆத்ம திருப்திக்காக நம்ம ஒரு சில வேலைகள் செய்கிறோம் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து நிஷ்காமிய karma. நிஷ்காமிய karma செய்பவருக்கு இறைவன் தன் கச்சைகளை இருக்க கட்டி கொண்டு உதவி கூறுவானாம். எப்படி பாருங்க, யார் ஒருத்தர் நிஷ்காமிய karma பண்றாங்களோ அவங்க வந்து இறைவனுடைய வேலையை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இறைவனுடைய தன்னுடைய கச்சைகளை இருக்க கட்டி கொண்டு உதவி கூறுவானாம். யாரால நிஷ்காமிய karma பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஞானம் பெற்றவர்களால் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த புரிதல் ஏற்பட்டவங்க தான் ஒரு விடுதலையோட ஒரு வேலை செய்வாங்க, ஒரு ஒரு அனுபவத்தை எதிர்பார்க்காம வேலை செய்வாங்க. இதனுடைய பலன் இப்படி வரணும். கீதாச்சாரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கடமையை செய் பலனை எதிர்பாராதே. இது வந்து இப்போ வந்து இது சாத்தியமாங்க, பலன் எதிர்பார்க்காம கடமையை செய்ய முடியுமான்னு ஒரு கேள்வி வரலாம். உண்மையில் அதனுடைய பொருள் என்னன்னா, கடமையை செய், அதற்கான அனுபவம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காது. இந்த வேலை செஞ்சால் எனக்கு இந்த அனுபவம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அனுபவத்துக்காக நம்ம அந்த வேலை செய்யல, நல்லது நடக்கணுங்கிறதுக்காக செய்கிறோம். ஸோ கடமையை செய் பலனை எதிர்பாராதேங்கிறது வந்து அனுபவத்தின் மேலே பற்று இல்லாமல் நம்ம கடமையை செய்யணும் அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து நிஷ்காமிய karma. ஸோ இதை இதை பற்றிய விளக்கங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்ட நூல் வந்து ஆகாமிய கர்மாங்கிற நூலில் இருக்குது. அந்த நூல் இருக்குது, கண்டிப்பாக வாங்கி. ஏன்னா இந்த இரண்டு நாள் முகாமில் வந்து நம்மளால் இந்த karma பற்றிய டாபிக் நம்மளால் பேச முடியல. ஒன்றே ஒன்று ரொம்ப சிம்பிளாக மட்டும் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு உதாரணம், நாம் ஒரு ஜாதகம் பார்க்குறோம். இருக்கிறதுலையே அவர் கணிக்கிறவர் இதுக்கு மேலே அவரால் கணிக்கவே முடியாது. அவ்வளவு அற்புதமாக வானியலை கணித்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஜோதிடர், திறமையானவர். அவர் சொல்கிறார், உங்களுக்கு வயசு என்னங்கிறார். எனக்கு இப்போ வயசு வந்து இருபத்தஞ்சி. ஓகே, முப்பது வயசில் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகிடுவீங்க, ஜாதகம் சொல்லுது அப்படிங்கிறார். இது கேட்குறவர் யாராவது முப்பதா யாராவது வேணாமாங்களா? இல்லை இருபத்தஞ்சுலேயே இருபத்தாறுலேயே வந்தால் கூட ஓகேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாராவது இல்லை இல்லை முப்பது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்களா? முப்பதுல எனக்கு நான் ஒரு கோடீஸ்வரன் ஓகே அப்படின்னு இருக்காரு. இருபத்தொம்பது வயசு ஆகுது, அப்பவும் பார்த்தீங்கன்னா கடனை உடனே வாங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. முப்பதும் ஆகுது. ஆனால் அவர் ஜாதகம் அந்த ஜோதிடர் சொன்ன மாதிரி ஒரு கோடீஸ்வரர் ஆகலை. இவன் என்ன பண்ணா, நாம முப்பது வயசுல கோடீஸ்வரங்கிற நினப்பில் நிறைய கடன் வாங்கி போட்டான். ஏய் எனக்கு முப்பது வயசுல எனக்கு பல கோடி வரப்போகுது, நான் கொடுத்துட்றேன் அவன் சொல்லிட்டு ஏகப்பட்ட கடனை, ஒரு வேலை செய்யறது இல்லை, ஊரை சுத்துறது எல்லாம் பண்ணி முப்பது வயசுல கோடீஸ்வரனா ஆகல. அவன் நேராக ஜோதிடர் போய் உட்காடுறான். உன்னை நம்பி நான் இவ்வளோ வேலை செஞ்சுட்டேன், நான் கோடீஸ்வரன் ஆகலன்னு கேட்குறான். அவர் சொல்றாரு, ஏப்பா ஜாதகம் சொல்லிச்சு நான் சொன்னேன், ஆனால் உன் செயல்னால தடு தடுத்துருச்சு, உன்னுடைய ஆகாமியம் உனக்கு கிடைக்கக்கூடிய பலனை தடுத்துருச்சு. நீ உன்னுடைய ஆக ஆகாமிய கர்மாவை நீ கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா நீ உண்மையிலேயே கோடீஸ்வரனாக இருப்ப. ஆகாமிய கர்மாவை நீ தப்பு பண்ணிட்ட, காமிய கர்மாவா இச்சைக்குட்பட்டு பல வேலைகளை செஞ்சு வச்சுட்ட, வரக்கூடிய பலனை நீயே தடுத்துட்ட. அப்போ வந்து நல்லது நடக்குது அப்படின்னு சொன்ன விஷயம் நம்முடைய மோசமான செயலால் தடைப்பட்டதை போல் ஜாதகத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. முப்பது வயதில் மிகப்பெரிய கண்டம் இருக்குதுன்னு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். அந்த கண்டம் கூட நம்முடைய நல்ல ஆகாமிய கர்மாவால இல்லாம பண்ணிடலாம். சொல்றது புரியுதுங்களா? ஒரு கெ அதாவது நல்லது நடக்குதுங்கிறது நடக்காம போகுது. எப்படி நல்லது நடக்குதுங்கிறது நடக்காம போகுதோ அப்படி என்ன பண்ணலாம், கெட்டது நடக்குதுன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை கூட நம்முடைய நல்ல செயலால அது நடக்காம பண்ணிடலாம். அப்ப நம்ம கையில் இருக்கக்கூடிய பவர் என்பதுதான் அந்த ஆகாமிய karma. அதனுடைய பலன் வந்து அதனுடைய பவர் வந்து அறுபது பர்சன்ட். பிராரப்த கர்மாவினுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் தான். ஸோ நம் நீங்கள் வந்து எந்த ஜாதகத்தையும் நம்ப தேவையில்ல, எந்த karma பற்றியும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் உங்கள் ஆகாமியத்தை நல்லா பண்ணீங்கன்னா, அதாவது ஒன்றும் இல்லைங்க, சூழ்நிலை என்பது நீங்கள் நல்லதே பண்ணுறீங்க, ஒருத்தவங்களை வந்து ஏமாத்திட்டான்னு வச்சுக்கோங்க, இது உங்கள் சூழ்நிலை, இது கர்மாவால் வருது. இந்த ஏமாத்தினவொடனே நீங்கள் என்ன பண்ணலாம், திருப்பி ஏமாற்றலாம். எத்தனை ஆப்ஷன்ஸ், ஒரு ஸ்ட்ராட்டஜிக்ஸ் எடுப்போம். திருப்பி ஏமாற்றலாம், அல்லது போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அல்லது மன்னிச்சு விடலாம், அல்லது அவன் திருந்துறதுக்கு ஏதோ ஒரு வேலை செய்யலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் இதில் எதை வேணாலும் செய்யலாம். இந்த எதை வேணாலும் செய்யலாங்கிற இந்த உரிமை உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் சுதந்திரமாக தான் செய்கிறீங்க. ஸோ இந்த சுதந்திரமாக செய்யக்கூடிய செயலை நீங்கள் நல்ல செயலாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் கூட இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் இதை சுதந்திரமாக தான் செய்யணும்.
நீங்கள் இன்னொருத்தங்க கண்டிஷன் பண்ணி செஞ்சால் அது நல்ல செயல் கிடையாது. ஒரு உதாரணம், உங்ககிட்ட நிறைய உணவு இருக்குது, நிறைய பணம் இருக்குது. பக்கத்துலேயே ஒருத்தர் இருக்கான், பசியோடையும் வறுமையோடையும் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. இன்னொருத்தன் வந்து உங்ககிட்ட ஒரு கத்தியை காமிச்சு மிரட்டுறான். மிரட்டி அவனுக்கு உணவு கொடு, பசியோடு இருக்கிறான் அப்படிங்கிறான். உணவு கொடுக்குறீங்க, அவன் பாரு சாப்பாட்டுக்கு வழியில் ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்து கொடு அப்படிங்கிறேன் அப்படின்னு கேட்குறான். நீங்கள் பத்தாயிரம் ரூபா நன்கொடையும் கொடுத்து உணவு உங்க தரீங்க. இப்போ நீங்கள் செஞ்ச செயல் புண்ணியமான செயலா பாவமான செயலா? இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிர்பந்தத்தின் பேரில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல் உங்களுக்கு நல்ல பலன் கிடையாது, நல்ல karma அது கிடையாது. பட் நீங்கள் உங்கள் விருப்பத்தின் பேரில் நல்லது பண்ணீங்கன்னா அதுதான் வந்து நல்ல கர்மாவா சேரும். நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இதே ஒரு விஷயம், நீங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கிறீங்க, ஒருத்தர் உங்களுக்கு கத்தியை காமிச்சு அவனை அடி அல்லது அவனுக்கு அவன் நீ வந்து தப்பு செய்ய தோன்றான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, ஏன்னா உயிருக்கு பயந்து ஒரு தப்பு பண்ணுறீங்க. இது பாவமா புண்ணியமா என்ன? இது என்னன்னு கேட்டீங்கன்னா இது ரெண்டுலையுமே சேராது, பாவத்தில் சேராது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய விருப்பத்தின் பேரில் நீங்கள் தப்பு பண்ணல, நிர்பந்தத்தின் பேரில் தப்பு பண்ணிருக்கீங்க. அதுக்காக நீங்கள் கில்ட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. பல அரசு அலுவலர்கள் பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு முடிவோடு இருப்பாங்க. ஆனால் சில சூழ்நிலைகளால் வாங்கலைன்னா இவன் வேலையே பறி போகிற அளவுலாம் இருக்கும். அதை டீல் பண்ண முடியாமல் தடுமாறுவாங்க. நிர்பந்தத்தினால தப்பு பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க, விருப்பத்தின் பேரில் தப்பு பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. விருப்பத்தின் பேரில் உங்களுடைய சுதந்திரத்தில் நீங்கள் பண்ண தப்பெல்லாம் வந்து கெட்ட karma. உங்கள் சுதந்திரத்தில் பேரில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல கர்மாலாம் நல்ல செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நல்ல karma. ஸோ அந்த ஆகாமியம் என்பது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் கர்மாவை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்னுடைய என்னுடைய புண்ணியம் என்ன இருக்குதோ, என்னுடைய பிராரத்தம் என்னவோ அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. இதெல்லாம் விட்டுட்டு செய்ய வேண்டிய செயலை மட்டும் நீங்கள் நேர்மையாகவும் நல்ல செயலாகவும் செஞ்சுட்டு இருந்தீங்க, இந்த சமுதாயத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய செயலை செஞ்சீங்கன்னா இது உங்களுடைய நல்ல கர்மாவாக சேரும். இதுதான் உங்களுடைய துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு கர்மாவாக அமையும்.